வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை கர்ச அபேசூரிய. நானூற்றி ஐம்பது அரச நிறுவனங்களின் ஊழல் முறைகேடுகளை ஆராய கோப் குழு தீர்மானம். விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு பல்கலைக்கழக வாய்ப்பு கொள்கை வரைவு நிறைவு. அனைத்து உலக நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கைக்கு இனி உப்பை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என கம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் சந்தைப்படுத்தல் முகாமையாளர் கர்ச அபேசூரிய தெரிவித்துள்ளார். உள்ளூர் உற்பத்தி தற்போது தேசிய தேவையை பூர்த்தி செய்ய போதுமானதாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது சுமார் நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பு ஏற்கனவே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் மழைக்காலத்திற்கு பிறகு மேலும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்தார். சமீபத்திய உப்பு பற்றாக்குறையின் போது இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இருப்புகள் இன்னும் சந்தையில் புழக்கத்தில் உள்ளன. அவற்றில் சில கொள்கலன்கள் இன்னும் சுங்கம் மூலம் அகற்றப்படவில்லை என்பது தெரிய வந்தது. புத்தளம் உப்பு தொழிற்சாலையில் உற்பத்தி நடவடிக்கைகளும் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. இது விநியோகத்தை மேலும் வலுப்படுத்தும் என்று கர்ச அபேசூரிய சுட்டிக்காட்டினார். விசேட தேவையுடைய மாணவர்களை பல்கலைக்கழகங்களுக்கு சேர்ப்பதற்கான கொள்கை வரைவு தற்போது தயாரிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உயர்கல்வி தொடர்பான துணைக்குழு மற்றும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு இடையேயான கலந்துரையாடலின் போதே ஆணைக்குழு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பல்கலைக்கழகங்கள் தொடர்பான மேலும் சில முக்கிய விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி வெளிவாரி பட்டங்களை பெறும் பட்டதாரிகளுக்கு தொழிற்சந்தையில் உரிய இடம் கிடைக்க செய்தல், வெளிவாரி பட்டங்களில் தரம் மற்றும் அவற்றின் நிலையை தரமான முறையில் பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் தேசிய மட்டத்தில் வெற்றிகளை பெறும் மாணவர்களுக்கு பல்கலைக்கழக கல்வியை வழங்குவதற்கான திட்டம் ஒன்றை தயாரிப்பது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நானூற்றி ஐம்பது அரசு நிறுவனங்களின் செயல்திறன் குறித்து விரிவான ஆய்வினை மேற்கொள்வதற்கு கோப் எனப்படும் அரசாங்கம் பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி கணக்காய்வு அறிக்கைகளில் உள்ள பரிந்துரைகள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டுள்ளன என்பது குறித்த விரிவான தகவல்களை பெறுவதற்காக அவற்றில் நானூற்றி ஐம்பது நிறுவனங்களிடமிருந்து எழுத்துப்பூர்வ அறிக்கைகளை கோருவதற்கு கோப் குழு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது குறித்து கருத்து தெரிவித்த கோப் குழுவின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர, ஊழல், மோசடி மற்றும் முறைகேடுகள் அதிக அளவில் உள்ள நிறுவனங்கள் விசாரணைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றன என்றார்.
ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகள் அதிக அளவில் உள்ள நிறுவனங்களின் தலைவர்கள் மிக விரைவில் குழுவின் முன் அழைக்கப்படுவார்கள் என்றும் அந்த நிறுவனங்களின் ஊழல்கள் விசாரிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அந்த விசாரணைகளின் போது தெளிவாக வெளிப்படும் ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதற்கு கோப் குழு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாந்த சமரவீர தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களை கடுமையாக கண்டிப்பதாக குறிப்பிட்டு இந்தியா, தென்னாப்பிரிக்கா, பிரேசில் ஆகிய நாடுகள் கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளன. மூன்று நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் நியூயோர்க்கில் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். அனைத்து உலக நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.